Friend, back to Bhavani lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு போய் உங்கள்கிட்ட உட்காந்து பேசி நீ பேசணும் போல தோணுச்சு. ஏன் இன்னைக்கு சேர் போட்டு கம்பீரமாக காலை தூக்கி போட்டு உட்காந்து உங்கள்கிட்ட பேச போகிறேன். ரொம்ப பேசலாம், நல்லா பேச விஷயம் பேசலாம், சரிங்களா? இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள், சரிங்களா? இன்னைக்கு மெயினாக நான் எதுக்கு இப்படி உட்காந்துருக்கேன்னா, இன்னைக்கு என் மூத்த மகனுக்கு பிறந்த நாள், சரிங்களா? இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி என் பேத்திக்கு பிறந்த நாள், ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி என் மூத்த மகனுக்கு பிறந்த நாள். அதனால சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். இன்னைக்கு பின்ன இப்போ வீட்டில் சாமிலாம் கும்பிட்டாச்சு. நம்ம அப்படியே கொஞ்சம் அப்புறத்து கொஞ்சம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரோம்னு நினச்சிருக்கேன். பின்ன வேறு என்ன ஸ்வீட்லாம் எதுவும் சரியாக ஒன்றும் பண்ணலை, சரிங்களா? இன்னைக்கு பின்ன பையனும் மருமகனும் பேத்தியெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, அது ஒரு சந்தோஷம். பின்ன இந்த நாள் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் ரொம்ப நல்லா இதாக கும்பிடுவோம், கொண்டாடுவோம். இப்போ ரெண்டு வருஷமாக பெருசாக எதுவும் கொண்டாடுறது இல்லை. ஏன்னா என் குட்டி பையன் செல்லா இருக்கான் பார்த்தீங்களா, என்னோட பேட், அவன் வந்து என் பையன் பிறந்தாள் அன்னைக்கு தான் இறந்துட்டான். அதனால வந்து என் பெரிய பையன் பிறந்தநாள் வரும்போது என் மூணாவது குட்டி பெட்டோட, எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்களை, என் செல்லாவை என் மாவு மாதிரி நான் வளர்த்தேன். அவனுக்கு திடீர்னு வந்து காய்ச்சல் மாதிரி வந்தது. பின்ன நாங்கள் கொண்டு அவனை வந்து ட்ரீட்மெண்ட், நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அவனை காட்டுறேன் இருங்க. இவன் தான் அந்த செல்லா பையன். இவனுக்கு என்னென்னமோ பேர் வைக்கணும். இது வந்து பெரிய மகனும் சின்ன மகனும் அடாப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு இவன் வந்து எந்த வருஷத்துல வந்தான் தெரியுங்க? எங்கள் வீட்டுக்கு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வீட்டுக்கு வந்தான். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எங்களை விட்டு போயிட்டான். அப்போ அவன் வந்து நாலு வருஷம் தான் எங்கள் கூட இருந்தான். திடீர்னு காய்ச்சல் இருபத்தி ரெண்டாம் தேதி என் பேத்திக்கு பிறந்தாள் இருந்து அன்றைக்கி நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணி எங்க கூட ரொம்ப ஹேப்பியாக இருந்தான். மறுநாள் வேலைக்கு போயிட்டான். சனிக்கிழமை வந்து பார்க்குறேன், இந்த பக்கம் நாக்கு பற்றின இப்படி தொங்கி போய் இருந்தது. நாங்கள் பண்ணாத ட்ரீட்மெண்ட் இல்லை, பண்ணாத செலவு இல்லை, கையில் பணம் இருந்து இல்லை கடன் வாங்கி கூட செலவு பண்ணோம். கடைசியில் டாக்டர் சொன்னாங்க உடனே நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுங்க. ஆனால் இவன் ஒரு நாளும் எங்களை விட்டு இருக்க மாட்டான், சரிங்களா? கண்டிப்பாக இவன் கூட வந்து நாங்கள் யாராவது இருக்கணும். என் பேத்தி மருமகனும் கண்டிப்பாக கூட இருக்கணும். அட்மிட் பண்ண இடத்துல அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து உள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு. அவன் மூணு நாள் தனிமையில் இருந்தான் பார்த்தீங்களா. பின்ன அதுக்கு ரொம்ப இதாகிட்டு இப்போ இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்துட்டு நாளைக்கு வந்து என் சின்ன பையன் கூட வந்தால் நாளைக்கு பாபு நகர் பிறந்தநாள், நமக்கு நாளைக்கு செல்லா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போ வந்தோம். பின்ன வந்துட்டு பின்ன மனசே கேட்கல வந்துட்டோம். பின்ன இருபத்தி ஆறாம் தேதி நைட்டில் எங்கள் சின்ன பையன் பெரிய மகனுக்காக வந்து கேக் வாங்கிட்டு வந்தா. அப்படி பாப்பனா அப்போ கேக் கட் பண்ணு. அப்போ எங்கள் பையன் மணி பன்னெண்டு இருக்கும். அவன் அவருக்கு இன்னும் நல்லா அவர் அசந்து தூங்கிட்டாரு டென்ஷனில்.
அப்போ கேக் கட் பண்ணா கேக் கட் பண்ணுன்னு சொன்னதுக்கு நீ என்ன, என் சின்ன பையன் பேர் வந்து சுமன், அவனை வந்து நாங்கள்லாம் சுமின்னு கூப்பிடுவோம். சுமி நீ என்ன என்ன கேக் கட் பண்ண சொல்கிற, செல்லாவை கொண்டு வச்சு நம்ம ஆஸ்பத்திரியில் மூணு நாள் ஆகுது, அவன் இப்போ இருக்கானா இல்லைன்னு தெரியல, மனசுக்கே சரியில்லை, நான் கேக் பண்ண பண்ணோன்னு படுத்துட்டாரு. இருபத்தி ஏழாந்தேதி நைட்டில். இருபத்தி ஏழாந்தேதி காலையில் எங்களுக்கு அஞ்சு மணிக்கு எங்கள் சின்ன பையன் கால் வந்து செல்லா அப்படி இறந்துட்டாங்க. அது வந்து எனக்கு வந்து பெரிய பையன் பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணட்டா, என் தங்க குட்டியை மூணாவது பையன் இறந்ததை நான் வந்து செய்யணுமா, அதனால நாங்கள் ரெண்டு வருஷமாக பெருசாக எதுவும் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி என் தங்க பிள்ளை இறந்து என்னோட என்னை விட்டுட்டு போய் இப்போ ரெண்டு வருஷம் இன்றைக்கி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு மன வருத்தமாக வேதனமாக இருக்குது. ஆனால் என்ன செய்ய, நம்ம விட்டுட்டு போனவங்கள மனசில் வச்சு நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதனால நம்ம கூட இருக்கவங்கள வந்து ஒரு நம்ம நல்லது ஒரு பர்த்டே, ஒரு நல்லது கெட்டது நம்ம வந்து செய்யணும்னு நினைக்கும் போது வந்து ஒரு லேசாக ஒரு மன வருத்தமாக இருக்குது. இதுதான் என் பெரிய பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே, என் மூணாவது குட்டி பையனுக்கு இன்னைக்கு இறந்த நாள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க, ஒரு நாயை வச்சு பில்டப் பண்ணுறான்னு. இது வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும், பெட் லவருக்கு தெரியும் இவங்களோட அன்பு பாசம். ஒரு குழந்தை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இவனை வாங்கிட்டு வந்தோடனே நான் என் பெரிய மண்டி சின்ன மண்டி ரொம்ப சண்டை போட்டேன். ஏன்னா இவன் என்னை ரொம்ப விரட்டுவான், பின்னாடி பின்னாடி ஓடி வருவான், ஏன்னா கடிக்க வருவான், பல்லு நமைக்கும் பார்த்தீங்களா. நான் இப்போ சோஃபா மேலே ஏறி நின்றுருவேன், இப்போ பெட்ரூமில் ஏறி நின்றுருவேன், இப்போ வாஷ்ரூமில் ஒளிஞ்சிருவேன். பின்ன எங்கள் மருமகளும் என் சின்ன பையனும் பெரிய பையனும் இவன்கிட்ட என்ன காப்பாற்றினாங்க ஒரு ஸ்டேஜில். பின்ன எங்கள் ம இவன் வந்து ஒரு ஒம்பது மாதம் இருக்கும்போது எங்கள் ம மருமக வந்து வள வளர்க்காப்பு பண்ணி ப்ரெ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. டெலிவரி ஊருக்கு போயிட்டாங்க. அப்போ ஏன்னா என்னோட என்ன என்னது இவனோட பொறுப்பெல்லாம் எனக்கு வந்துட்டு அப்போ தான் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆனோம். அதுக்கப்புறம் இவன் இல்லைன்னு என்னால் சாப்பிட முடியாது, இவனை யாரும் சீன்னு சொல்லிடக்கூடாது, இவனை யாரும் திட்டிடக்கூடாது. சேட்டை ஓவர பண்ணுவான், சோஃபாவை கடிச்சு தின்னுருவான், செப்பலை கடிச்சு தின்னுருவான், செவுரை கடிச்சு தின்னுருவான். நாங்கள் அந்த நேரத்தில் வாடகை வீட்டில் இருந்தோம். அங்கே இவன் என்ன திரும்ப செஞ்சான், அந்த வீட்டு செவுரெல்லாம் கடிச்சு கடிச்சு தின்னுட்டான். அப்போ கூட எனக்கு மேலே கோவம் வராது. நிறையா துணி நிறைய வேஸ்ட் பண்ணிட்டான். ஆனால் பசக்கார பையன் சொல்கிறது இவன் தங்க குட்டி, சரிங்களா. பின்ன அதுக்கப்புறம் என்ன சொல்லட்டும், சொல்கிறதுக்கு வேறு வார்த்தை இல்லை. நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா இவங்களோட ஒரு பாசம் வந்து எல்லாருக்கும் புரியுமா தெரியாது. நான் ஒரு பெட் லவர். அதுவும் நான் பெட் லவர் எப்படி ஏன்னா எங்கள் செல்லாவை வச்சு எங்கள் செல்லா என்னை விட்டுட்டு போன பின்ன நான் தெருவில் பார்க்குற ஒரு ஒரு பிள்ளைங்களும் என் செல்லா ரூபத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய முதல் பத்து ரூபா பிஸ்கட் வாங்கி போட ஆரம்பிச்சோம்னா இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, இன்றைக்கி ஆண்ட முன்னேற்றத்தில் நூறு நூற்றம்பது ரூபா அளவுக்கு நான் இவங்களுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போவுமே என் கூடயே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் என் வீட்லேயும் கூடத்தில் இருக்கான், படத்துலேயும் கூட இருக்கான். இவனோட நாங்கள் வந்து இவன் இறந்த உடனே.
இப்படி திடீர்னு இறந்துட்டான்னு ஒரு காய்ச்சல் தான் வந்தது. காய்ச்சல் வந்து நாக்கு வெளியே இருந்துச்சுன்னு ரொம்ப டென்ஷனாக இருந்து இன்னும் ஒரு ஜோசியக்கார்ட்ட நாங்கள் பார்த்தோம். இப்போ ஜோசியக்கார் வந்து சொன்னார், அம்மா உங்கள் வீட்டுக்கு வர வேண்டியது உங்கள் மூத்த பையனுக்கு வர வேண்டியது இப்போ அவன் தலையில் எடுத்துகிட்டு போயிட்டான். எங்கள் மூத்த பையன் வந்து ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணிருக்காரு. நாங்கள் வந்து ஏர்போர்ட்டில் வண்டி போட்டிருக்கோம். அவரோட டியூட்டி டைம் ஃபிக்ஸ் இல்லை. காலை அஞ்சு மணிக்கு வரும், சிலப்போ ரெண்டு மணிக்கு வரும், டே நைட் டே நைட் பார்ப்பாரு. அப்போ அவருக்கு வர வேண்டியது உங்க இந்த பையன் ஏற்றிட்டு போயிட்டான். நீங்கள் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்றீங்களா இல்லையா, கண்டிப்பாக இந்த பிள்ளைய வந்து தெய்வமாக வழிபடணுங்க அந்த அந்த ஜோசியர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்து நான் தினம் கடவுளை எப்படி வழிபடுறேன் அது மாதிரி என் தங்க பிள்ளைய நான் வழிபடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னும் எங்கள் செல்லாவோட இறந்த நாள் கதை. அதனால எங்கள் பையன் பெரிய பெரிய பையனுக்கு கண்டிப்பாக வாழ்த்துங்க. அதனால நான் எப்போவுமே வந்து கோயிலுக்கெல்லாம் போக வைப்பேன். இப்போ வந்து வாங்க சும்மா அப்படியே கோயிலுக்கு போயிட்டு எங்கள் பெரிய பையன் வாழ்க்கையில இன்னும் நிறைய முன்னேற்றம் அடையணும், நிறைய வாழ்க்கையில சாதிக்கணும். அவர் எந்த அளவு சாதிக்கிறார் அந்த அளவு வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இருக்கும். என் பேத்தியோட லைஃப் நல்லா இருக்கும், அவன் தம்பியோட லைஃப் நல்லா இருக்கும், சரிங்களா? அது மாதிரி எங்கள் சின்ன பையன் இப்போ அமெரிக்காலேருந்து ஃபர்ஸ்ட் வந்து டெய்லி கால் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து டைம் போக போக கூடுது, இப்போ டே நைட் ஆகுது, அதனால ரொம்ப பேச முடியாது. அவரும் நல்லா இருக்காரு. எனக்கு இந்த என் உலகமே ரெண்டு பிள்ளைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன உறவு இருந்தாலுமே இன்னைக்கு வந்து நான் ஒரு ஒரு நிமிஷம் வாழ்றது இருக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே பேத்தி. என் பேத்தி பேர் எடுத்தாலே நான் அழுதுருவேன் போல. எனக்கு அந்த அளவு என் உயிரில் என் ரத்தத்துல கலந்தது என் பேத்தி, சரிங்களா? வாங்க நம்ம இப்போ அப்படியே கீழே கோயிலுக்கு போயிட்டு ஒரு அம்மன் கோயிலுக்கு போகலாம். எக்விராய் கோயில் ரொம்ப நல்லா ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். எங்கள் பில்டிங் கீழே தான் இருக்குது பக்கத்தில். வாங்க போயிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் செல்லாவை யார் யாருக்கு பிடிக்கும்னு சார் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்க, சரிங்களா? நான் வந்து காலையிலேருந்து ரொம்ப அழுதுட்டேன். இப்போ நான் உங்கள்கிட்ட அழக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி தான் என் தங்க பிள்ளை படத்தோட நிற்கிறேன், சரிங்களா? நான் அழுது அழுது என் கண்ணில் இப்போ வீக்கமே வந்துட்டு, ப்ளஸ் வந்து கண்ணில் கண்ணீரே இல்லை. அது என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட்லாம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். இப்போ வந்து என்ன எனக்கு எதை பேசினாலும் எனக்கு அழகாக வருது, சரிங்களா? என்ன உங்கள்கிட்ட இன்னைக்கு அழமாட்டேன், சரிங்களா? வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம்.